சீவலப்பேரி ஸ்ரீ சுடலைமாட சுவாமி திருக்கோவில் கொடை விழா மாபெரும் மாட்டு வண்டி போட்டிகளில் ஏராளமான ரேக்ளா வண்டிகள் பங்கேற்று சீறி பாய்ந்தன. nellai சீவலப்பேரி ஸ்ரீ சுடலைமாட சுவாமி திருக்கோவில் கொடை விழாவை முன்னிட்டு 60க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் பங்கேற்ற ரேக்ளா ரேஸ் நடைபெற்றது. சீவலப்பேரி தேவர் திடலில் நடைபெற்ற இவ்விழாவிற்கு nellai மாவட்ட அதிமுக பாளை ஒன்றிய கழக செயலாளர் மருதூர் ராமசுப்பிரமணியன், திருத்து பரமசிவ ஐயப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ரேக்ளா ரேஸில் பெரிய மாட்டு வண்டிகள் 6 மைல் தூரங்களை மொத்தம் 10 வண்டிகள் போட்டியிட்டு அதில் இளைய ஜமீன்தார் கடம்பூர் ஏசி கருணாகர ராஜா 20,000 ரூபாய் முதல் பரிசையும், உதயம் துரைப்பாண்டியன் 15,000 ரூபாய் இரண்டாம் பரிசையும், மறுகால்குறிச்சி சுப்பம்மாள் மூன்றாம் பரிசான ரூபாய் 10,000த்தையும், சின்ன மாட்டு வண்டியில் 5 மைல் தூர போட்டியில் இளைய ஜமீன் கடம்பூர் ஏசி கருணாகர ராஜா முதல் பரிசான ரூபாய் 15,000 ரூபாயையும், இரண்டாம் பரிசான 10,000த்தை ராமநாதபுரம் மாவட்டம் வீரசிங்கராஜ் கம்மத்துப்பட்டியும், வெள்ளூர் முத்துப்பாண்டி மூன்றாம் பரிசான ரூபாய் 7,000த்தையும் தட்டிச் சென்றனர். பூஞ்சிட்டு மாட்டு வண்டி போட்டியில் 4 மைல் தூரத்தில் தூத்துக்குடி மாவட்டம் பூசநல்லூர் பிரதீக்ஷா ரூபாய் 7,000த்தையும், இரண்டாம் பரிசான ரூபாய் 5,000த்தை வல்லநாடு சிவ பார்வதியும், சீவலப்பேரி முருகையா தேவர் மூன்றாம் பரிசான ரூபாய் 4,000த்தையும் தட்டிச் சென்றனர். பெரிய மாட்டு வண்டி, சின்ன மாட்டு வண்டி மற்றும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி ஆகிய ரேக்லாவில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு முதல் பரிசை Sri Durgambika blue metals group of company doctor Subbaiah Pandian, 2, மூன்றாம் பரிசு ஆகியவைகளை முறையே சீவலப்பேரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துகிருஷ்ணன், கட்டளை அன்பு பாண்டியன் ஆகியோரும், சின்ன மாட்டு வண்டி பரிசுகளை பாளை ஒன்றிய கழக அதிமுக செயலாளர் K Ramasubramanian, Sivalaperi Durgambika lorry service Murugesan, Sivalaperi Ayya துணை lorry service Palani, Durgadevi store Gurusamy Thevar, Thimmarajapuram paint contractor Muthuramalingam, தொழிலதிபர் ராஜா ஆகியோரும் வழங்கி பாராட்டினர். ரேக்லா ரேஸில் மாட்டு வண்டிகள் ஒன்றோடு ஒன்று முந்திச் செல்ல சீறி பாய்ந்தன. இது பார்ப்போரை பரவசமடைய செய்தது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை சீவலப்பேரி அதிமுக ஊராட்சி கழக செயலாளர் Muthukrishnan, MS Palani, M Poosari, Chellakani, Isakki, Ratnam, Pattani ஆகியோர் செய்திருந்தனர்.
அண்ணனுக்கு அண்ணனுக்கு காளையனுக்கு காளையனுக்கு.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். முன்னால சீருது மயிலக்காள, பின்னால பாயுது மச்சக்காள. முன்னால சீருது மயிலக்காள, பின்னால பாயுது மச்சக்காள. அடக்கி ஆளுது முரட்டுக்காள,
முரட்டுக்காள முரட்டுக்காள.
நெஞ்சுக்குள் அச்சமில்லை, யாருக்கும் பயமும் இல்லை, வாராத வெற்றி என்னிடம். விளையாடுங்க, உடல் பலமாகுங்க, ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
வாங்கடி வாங்கடி பொண்டுகளா, வாசமுள்ள செண்டுகளா. வாங்கடி வாங்கடி பொண்டுகளா, வாசமுள்ள செண்டுகளா. கும்மி அடிச்சு கொலவை போட்டு அண்ணனை வாழ்த்தி பாடுங்களா.
காளையில பார்த்து புட்டா ஜல்லிக்கட்டு காளையெல்லாம் துள்ளிக்கிட்டு ஓடுமடி, புல்லுக்கட்ட தேடிக்கிட்டு புல்லுக்கட்ட தேடிக்கிட்டு புல்லுக்கட்ட தேடிக்கிட்டு. கொம்பிருக்கும் காளைக்கெல்லாம் தெம்பிருக்காது, இந்த கொம்பு இல்லா காளையிடம் பொம்பிருக்காது. குலவ போட்டு பாடுங்கடி, கும்மி அடிச்சு ஆடுங்கடி, மாரியம்மன் கோயிலுக்கு பொங்கல வைப்போம் வாருங்கடி, பொங்கல வைப்போம் வாருங்கடி, பொங்கல வைப்போம் வாருங்கடி.
பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடு. பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடு. நாலு பேருக்கு நன்மை செய்த கொண்டாடுவார் பண்பாடுவார். என்னாலும் உழைச்சதுக்கு பொன்னாக பலன் இருக்கு. ஊரோடு சேர்ந்து வாழுங்க, அம்மன் அருள் சேரும், தின நம்ம துணையாகும். பாடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.